SSF Kerala மர்க்கஸும் தப்லீக் தேவ்பந்தி மர்க்கஸும் ஒன்றுதான். இவ்வாறு பேசியவர் தப்லீக் தலைவர் தல்ஹா காசிமி தேவ்பந்தி. பேசிய இடம் கேரளா SSF மர்க்கசு சகஃபா. ஏபி மற்றும் SSF தலைவர்கள் முன்னிலையில்.
بفضل الله تعالى أهل السنة والجماعة، ونحن نفتخر بهذا المركز كذلك، ونفتخر بكل مركز من مراكزنا في الهند. هذا المركز وبالمركز الذي تخرجت منه أنا، دار العلوم ديوبند، مدارس العلوم سهارنبور، كل مركز وكل مدرسة لأهل السنة والجماعة. ولا بأس بشيء من الاختلافات فيما بيننا، لا بأس بها. هذه الخلافات موجودة بين الأئمة المجتهدين، بين الإمام أبي حنيفة والإمام الشافعي والإمام مالك والإمام أحمد بن حنبل رحمة الله عليهم أجمعين ورضي الله عنهم، ولكن الأساس واحد.
தல்ஹா காசிமி தப்லீக் ஜமாத்தை சார்ந்த ஒரு பேச்சாளர் என்று எல்லோருக்கும் நன்றாகத் தெரியும். அவர் அந்த வழிகெட்ட ஜமாத்திற்காக காலம் முழுவதும் வக்காலத்து வாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஓர் ஆசாமி. யூடியூபில் அவர் பேசிய வீடியோக்களை நாம் பார்க்க முடிகிறது. அதில் அவர் தப்லீக் ஜமாத்திற்காக வாங்கிய காசுக்கு மேலாகவே கூவுகிறார். அவர் தப்லீக் ஜமாத்திற்கு ஆதரவாக பேசிய யூடியூப் வீடியோ ஸ்கிரீன்ஷாட்டுகளை இந்த வீடியோவுடன் இணைத்துள்ளோம். இப்படிப்பட்ட ஒரு நபரை பேசுவதற்கு அழைக்கலாமா? அவ்வாறு ஒரு கூட்டம் அழைக்கிறது என்றால் அவர்கள் சுன்னத் வல் ஜமாத்தினராக இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க மாட்டார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களை நாகூசாமல் மிகவும் கொச்சைப்படுத்தியவர்கள்தான் தப்லீக் ஜமாத் கூட்டம். இஸ்லாத்தின் விரோதிகள் கூட இந்த அளவிற்கு கொச்சைப்படுத்தி எழுதியது கிடையாது. இப்படிப்பட்ட இன துரோகிகளை பயான் பேசுவதற்கு அழைத்ததை வன்மையாக கண்டிக்கிறோம். சரி, இனி மர்கசு சகாஃபாவில் அவர் தனது உரையில் என்ன பேசினார் என்பதை பற்றி பார்ப்போம். வாருங்கள். சுன்னத் ஜமாத் மர்கஸ்களும் தப்லீக் ஜமாத் மர்கஸ்களும் ஒன்றுதான் என்று சொல்கிறார். இதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது உண்மைக்கு புறம்பானதாகும். இது பச்சை பொய்யாகும். தப்லீக் ஜமாஅத்காரர்கள் எப்படியாவது தங்களை சுன்னத் வல் ஜமாஅத்தைச் சார்ந்தவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக கங்கணம் கட்டிக்கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சரியான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுத்திருக்கிறார்கள் இந்தியாவின் மிகப்பெரிய கிரைண்டர் முஃப்தி ஏபி முஸ்லியார் மற்றும் அவருடைய சகாக்கள். தொடர்ந்து தல்ஹா காசிமி தனது உரையில் ஒரு மோசமான நச்சுக் கருத்தை கக்கிக் கொண்டிருக்கிறார். அதை வன்மையாக கண்டிக்காமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் SSF போலித் தலைவர்கள். அதாவது தப்லீக் ஜமாத் மற்றும் சுன்னத் வல் ஜமாத் இவ்விரண்டிற்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் மதுஹபு இமாம்களுக்கு மத்தியில் உள்ள கருத்து வேறுபாடுகளைப் போன்றுதான் என்று சொல்கிறார்.
இவ்வாறு சொல்லக்கூடியவன் கண்டிப்பாக பச்சை துரோகியாகத்தான் இருப்பான். அவனை செருப்பால் அடித்து விரட்ட வேண்டும். ஆனால் அவனை பேசவிட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் SSF தலைவர்கள். அல்லாஹ் பொய் சொல்ல முடியும் என்று தப்லீக்காரன் சொல்கிறான். இதுபோன்று எந்த மதஹபு இமாம்கள் சொன்னார்கள்? இது ஒரு உதாரணம். இதுபோன்று எத்தனையோ உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். மதுஹபு இமாம்களுக்கு மத்தியிலே இருந்த கருத்து வேறுபாடுகள் மசாயில்களில்தானே தவிர அகீதாக்களில் கிடையாது. ஆனால் இந்த தப்லீக்காரர்கள் அகீதா விஷயங்களில் பலவிதமான நரித்தந்திரங்களை செய்திருக்கிறார்கள். பல்வேறு குழப்பங்களை செய்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மிகவும் கொச்சையாக தங்களது புத்தகங்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழுகையில் அத்தஹியாத்தில் நினைப்பது மாடு கழுதையை நினைப்பதை விட கெட்டது என்று எழுதியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஈனர்களை மதுஹபு இமாம்களுடன் ஒப்பீடு செய்யலாமா? அவ்வாறு ஒரு கயவன் ஒப்பீடு செய்கிறான் என்றால் அதனை கேட்டுக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு கையை கட்டிக்கொண்டு வாயை பொத்திக்கொண்டு அமைதியாக இருக்கலாமா? அவ்வாறு ஒருவன் அமைதியாக இருக்கிறான் என்றால் அவன் ஊமை சைத்தான். தப்லீக் ஜமாஅத்காரர்கள் மிகப்பெரிய வழிகேடர்கள். அவர்களை பொதுமக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டியது ஓர் ஆலிமின் கடமையாகும். அவ்வாறு செய்யத் தவறும் நபர் ஆலிம் என்றே கருதப்படமாட்டார்.